ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். நாளை தேய்பிறை சஷ்டி விரதம்.
சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானுக்குரிய ஒரு முக்கியமான விரதமாகவே கருதப்படுகிறது. கந்தனை வழிபட நமக்கு இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்தும் தவிடு பொடியாகும். குழந்தை பேறு உண்டாகும். திதிகளில் ஆறாவது திதியாக வருவதுதான் இந்த ஆறுமுகனுக்கு உகந்த கந்த சஷ்டி திதி. சஷ்டி நாளில் முருகனை வழிபட்டால் நவக்கிரகங்கள் மகிழ்ச்சியுடன் நன்மை அளிப்பார்கள் மற்றும் குடும்பத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்குங்க. மன்மதன் போல் அழகுடன் திகழ்வார்கள் அப்படின்னு கந்த சஷ்டி கவசம் நம்மளுக்கு எடுத்துரைக்கிறது. சஷ்டியில் விரதம் இருந்தால் நம்மளுக்கு குழந்தை பேரும் உண்டாகும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து விரதம் இருக்க நல்ல அழகுடன் குணமுள்ள குழந்தைகள் பிறப்பர். நாளை நம்மளுக்கு தேய்பிறை கந்தசஷ்டி விரதம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதனால் நீங்கள் முருகன் கோயிலுக்கு சென்று முருகன் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுத்து பயன்பெறலாம். நம்ம பதிவில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நாளைக்கு 2 வாழைப்பழம் வைத்து நடுவில் பழத்தை எடுத்துட்டு அந்த இடத்துல நெய்யோ அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்தியோ பஞ்சு திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றி முருகப்பெருமானை மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக அவர் நல்வாழ்வை உங்களுக்கு அமைத்து தருவார். ஓம் சரவணபவ. வாழ்க வளமுடன். இது போன்ற பல நல்ல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.